ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த ஃபேண்டாக் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு தாவர வளர்ச்சி ஊக்கியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது அமினோ ஆசிட்ஸும் விட்டமின்ஸும் இருக்குது. அதேமாதிரி இது வந்து ஒரு lcysteine plant growth regulator. இந்த எல்சிஸ்டைனுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா தாவரத்தோட வேர் வளர்ச்சியை தூண்டும். அதேமாதிரி தாவரத்தோட ஆரோக்கியத்தை கூட்டும். இந்த ரெண்டும் இல்லாமல் பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லக்கூடிய அசௌகரியத்தை போக்குறதுக்கு, எந்த மாதிரி அசௌகரியம் அப்படின்னா ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரால் அதிகப்படியான வெப்பம் கிடைக்கும் போது ஏற்படக்கூடிய ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸும் சரி, அதே மாதிரி கம்மியான தண்ணி கிடச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வறட்சியால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸையும் சரி, அதே மாதிரி அதிகமான நோய் தாக்குதலால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸையும் சரி, இந்த மாதிரி எந்த ஸ்ட்ரெஸ் இதில் ஏற்பட்டுச்சுனாலும் தாவரத்தோட வளர்ச்சி வந்து ரொம்ப குன்றி காணப்படும். இந்த மாதிரி அசௌகரியத்திலேருந்து தாவரத்தை வளர்ச்சி நோக்கி கொண்டு போகிறதுக்கு இந்த lcysteine plant growth regulator வந்து யூஸ் ஆகும். அதேமாதிரி இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை யூஸ் பண்ணுறது மூலிமா பயிர்களுக்கு வேறு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பயிர்களெல்லாம் சுவாசிக்கக்கூடிய இந்த ஸ்டொமேட்டோன்னு சொல்லக்கூடிய இலை துளைகள், அதாவது இலைகளுக்கு பின்புறம் ரொம்ப மைன்யூட்டாக மைக்ரோஸ்கோப்பிக்கில் பார்த்தா மட்டுமே தெரியக்கூடிய சிறு சிறு துளைகள் இருக்கும். அந்த துளைகள் வழியாக தான் தாவரங்கள்லாம் சுவாசிக்கும். அந்த சுவாசிக்கக்கூடிய அந்த துளைகளோட எண்ணிக்கையை அதிகமாக்கும், மல்டிப்ளை பண்ணும், ஸ்டொமேட்டோவை மல்டிப்ளை பண்ணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா பயிர்களில் ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து கூடுதலாக இருக்கும். அதாவது ஒளிச்சேர்க்கை வந்து சாதாரணமாக இருக்கிறதுக்கும் இந்த ஃபேண்டாக் ப்ளஸ்ஸை ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இருக்கிறதுக்கும் கூடுதலாக இருக்கும். அப்படி கூடுதலாக இருக்கும்போது என்ன ஆகும்னா தாவரத்தோட வளர்ச்சியிலையுமே மாற்றம் தெரியும். எப்படின்னா இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் மருந்தை வந்து அதிகப்படியான காய்கறி விவசாயிகள் வாங்கி பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பூக்கள் விவசாயம் பண்ணுறவங்களும் வாங்கி பயன்படுத்துவாங்க. எதனால் அப்படின்னா இப்போ காய்கறி வகை பயிர்களுக்கு இந்த மருந்து யூஸ் பண்ணும்போது ஃப்ரூட் சைஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரூட் செட்டிங் ரேட்டும் அதிகமாக இருக்கும். அதாவது பிஞ்சுகள் பிடிக்கும் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும், பிஞ்சுகளோட வளர்ச்சியும் நல்ல தரமாக இருக்கும். எப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம முருங்கை மரத்தை எடுத்துக்கலாம். இப்போ முருங்கை மரத்தில் வந்து இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் மருந்து ஸ்ப்ரே பண்ணாத முருங்கை மரத்தில் ஒரு பூங்கொத்து பூக்குது. அந்த பூங்கொத்தில் வந்து ஒரு 50 பூ இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு 4 பூ பிஞ்சு பிடிக்குது அப்படின்னா, அதுவே இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் மருந்தை நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 6 இல்லைனா 7 பிஞ்சு வரை பிடிக்கக்கூடும். மழை எதுவும் பெய்யாமல் டெம்பரேச்சர் வந்து சப்போர்ட்டிவாக இருந்துச்சுன்னா. ஏன்னா பொதுவாகவே முருங்கை மரம் வந்து மழை பெஞ்சுன்னா பூக்களை உதிர்த்துரும். அந்த மாதிரி இல்லாத சுச்சுவேஷனில் நம்ம இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் யூஸ் பண்ணும்போது பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதம் வந்து கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி கூடுதலாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பிஞ்சுகள் பிடிக்கும்போது என்ன ஆகும்னா காய்களோட வளர்ச்சி, அதாவது காய்களோட லென்த் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு 3 அடி வரக்கூடிய முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அதில் வந்து 7 பிஞ்சு அந்த மாதிரி பிடிக்கும்போது நார்மலாகவே ஒரு அரை அடி அந்த மாதிரி குறையக்கூடும். இதுவே இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி 7 பிஞ்சு அந்த மாதிரி பிடிக்குது அப்படின்னா அதில் வந்து காய்களோட வளர்ச்சி வந்து எல்லாமே ஒரே போல் சீராக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவே இந்த மருந்தை வந்து நம்ம எந்த ஒரு பூம்பருவத்துக்கும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம மல்லிகை செடி எடுத்துக்கலாம். இந்த மல்லிகை செடியில் வந்து பொதுவாகவே மொட்டுகள் தான் மகசூல். அந்த மொட்டுகள் வந்து நல்லா தெளிவாக இருக்கணும், ரொம்ப கலராக ஒயிட்டாக இருக்கணும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும். அதே மாதிரி காம்போட சைஸ் பெருசாக இருக்கணும், மொட்டோட சைஸும் பெருசாக இருக்கணும். அப்படி பெருசாக இருந்துச்சுன்னா தான் ஒரு கிராமுக்கு நிற்கக்கூடிய பூவோட அளவு வந்து ஒரு 3 இல்லைனா 2.5 அப்படிங்கிற அளவில் நிற்கும். அப்படி நின்றுச்சுன்னா ஒரு கிலோவுக்கு பார்க்கும்போது 2500லேருந்து 3000 பூ வரை நிற்கக்கூடும். இதுவே மொட்டுகள் சின்னதாக இருந்துச்சு, இந்த மருந்து யூஸ் பண்ணாமல் மொட்டுகள் சின்னதாக இருக்கிற பட்சத்தில் ஒரு கிலோவுக்கு 4000 பூ, அதாவது சராசரியாக ஒரு கிராமுக்கு 4 பூ அப்படிங்கிற அளவில் தான் நிற்கும். இதை வந்து நம்ம மொட்டுக்களை பெருசாக கொண்டு வரது மூலயமா ஒரு கிலோவுக்கான அளவில் மொட்டுகளோட எண்ணிக்கையை குறைக்கலாம். அப்படி குறைக்கும் போது நமக்கு மகசூல் அப்படிங்கிற அளவில் குவான்டிட்டி அதிகமாயிரும். அதே மாதிரி குவாலிட்டியும் ரொம்ப தெளிவாகவே இருக்கும். ஸோ குவாலிட்டி தெளிவாக இருந்துச்சுனாலே எந்த ஒரு காய்கறியாக இருக்கட்டும் இல்லைன்னா பூவாக இருக்கட்டும் மார்க்கெட்டில் வந்து நல்ல விலைக்கு தான் எடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மருந்து யூஸ் பண்ணுற மூலமாக ஹீட் ஸ்ட்ரெஸ்லேருந்து தாவரத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவோம். அதே மாதிரி ஃப்ரோஸ்ட்லேருந்து, அதாவது கோல்டு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லக்கூடிய சாதாரணமாக தாவரத்துக்கு கிடைக்கக்கூடிய டெம்பரேச்சரை விட ரொம்ப குறைவாக ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் மினிமம் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப குறையும் போது ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை தாவரம் வந்து தவிர்த்து வளர்ச்சி நோக்கி போகும். அதே மாதிரி பெஸ்ட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய பூச்சி தாக்குதல் வந்து அதிகப்படியாக இருக்கும்போது வளர்ச்சி குன்றி தாவரம் வந்து வளர்ச்சி தேவை ஏற்பட்டது போல் இருக்கும். அதிலிருந்து பயிர்களை வந்து திருப்பி வளர்ச்சி நோக்கி கொண்டு போகிறதுக்கு இந்த மருந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதேமாதிரி ஃப்ளட்டுன்னு சொல்லக்கூடிய வெள்ள பாதிப்பு ஏற்படும் போது பயிர்கள் வந்து ஒரு வளர்ச்சி இல்லாமல் காணப்படும். அந்த டைமில் கூட இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வளர்ச்சி நோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதே மாதிரி ட்ரஃப்ட்னு சொல்லக்கூடிய வறட்சி பாதிப்பில் இருந்து தாவரத்தை வளர்ச்சி நோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த மருந்து வந்து சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய பூக்கிறதுக்கு முந்தின பருவத்திலும் யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய பூத்ததற்கு பிந்தின பருவத்திலும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து ஏற்கனவே காய்கறிகளில் முருங்கை மரத்தை வச்சு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்திருப்போம். அதே மாதிரி பூ வகை பயிரில் மல்லிகை செடியை வச்சு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்திருப்போம். அதை வச்சு நம்ம திருப்பி சொல்லிடுறோம். இப்போ முருங்கை மரம் வந்து பூக்கிறதுக்கு முன்னாடி கொப்புகள் மட்டும் நல்லா தழுத்துருக்கும் போது இந்த மருந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதிகப்படியான பூக்களை வந்து தூண்டும். அப்படி இல்லை பூக்கள்லாம் பூத்ததுக்கப்புறம் இந்த மருந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிஞ்சுகள் பிடிக்கும் எண்ணிக்கையை வந்து இது கூட்டும். அதே மாதிரி இப்போ மல்லிகை பூ எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இந்த மல்லிகை பயிரில் வந்து கொப்புகளெல்லாம் தழுத்துட்டு இருக்கும்போது இந்த மருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மொட்டுகள் எடுக்கும் விகிதம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பூக்க ஆரம்பிக்கக்கூடிய டைம்லேயும் மொட்டுகளோட சைஸ் நல்லாவே இருக்கும். அப்படி இல்லை பூக்களெல்லாம் பூத்ததுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு அடுத்த நாளே மொட்டுகளெல்லாம் பெருசாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணுறப்ப இருக்க சைஸோட மொட்டோட சைஸும் சரி காம்போட சைஸும் சரி நெக்ஸ்ட் டே வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். அதேமாதிரி கலரும் நல்லா அட்ராக்டிவாக வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபேண்டாக் ப்ளஸை வந்து எல்லா வகையான காய்கறி வகை பயிருக்கும் சரி, பூ வகை பயிருக்கும் சரி, பழ வகை பயிருக்கும் சரி, தானிய வகை பயிருக்கும் சரி, எண்ணெய் வித்து பயிர்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த ஃபேண்டாக் ப்ளஸை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு அரை எம்எல்லேருந்து 1 ml வரை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு எந்த ஒரு பயிருக்கு நம்ம எந்த ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னாலுமே 200 லிட்டர் அப்படிங்கிற அளவில் தான் மருந்து தேவைப்படும். அந்த 200 லிட்டருக்கு நம்ம வந்து 0.5 ml போட்டு ஸ்ப்ரே பண்ணோன்னா 100 ml தேவைப்படும். இதுவே 1 ml போட்டு ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா 200 ml தேவைப்படும். ஸோ இந்த மருந்தை வந்து நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற ரிசல்ட் தான் கிடைக்கும். இதோட டிஸ்அட்வான்டேஜையும் நம்ம சொல்லிடுறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம காய்கறி பயிரில் கத்திரி செடி எடுத்துக்கலாம். இந்த கத்திரி செடியில் வந்து பொதுவாகவே காய்ப்புழுக்களோட தாக்குதல் ரொம்ப அதிக லெவலில் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ரெகுலராகவே 3 நாளைக்கு ஒரு தடவை கத்திரி செடிக்கு மருந்து அடிச்சுட்டே இருப்போம் புழுக்களுக்கு. இந்த மாதிரி புழுக்களுக்கு மருந்து அடிக்கக்கூடிய பயிர்களுக்கு வந்து நம்ம இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா புழுக்களோட தாக்குதல் சாதாரணமாக இருந்ததை விட ஒரு 20 to 50% வந்து கூடுதலாக இருக்கும். எதனால் அப்படின்னா இது வந்து குளோரோஃபில் ஆக்டிவிட்டி வந்து தூண்டி விடுது. அப்படி தூண்டி விடும்போது வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்படி வளர்ச்சி அதிகமாக இருக்கும்போது வந்து சாதாரணமாக ஏற்படக்கூடிய புழுக்கள் தாக்குதலோட கூடுதலாக தான் இருக்கும். இது வந்து நம்ம காய்கறி பயிரை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். இதுவே பூக்கள் பயிரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த மல்லிகை செடி எடுத்துக்கிட்டோம்னா மல்லிகை செடியிலையும் இந்த மொட்டுக்கள் புழுக்கள் தாக்குதல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த மொட்டுக்கள் புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இதே மாதிரி தான் கத்திரி செடிக்கு சொன்ன மாதிரியே தான் இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருந்துகளை வந்து கூடுதலாக அடிக்க வேண்டியிருக்கும் புழுக்களுக்கு அடிக்கிற மாதிரி. அப்படி இல்லைன்னா மொட்டு புழுக்கள் தாக்குதல் சாதாரண மருந்தை விட 50% விட கூட கூடும். அப்படி கூடிச்சுன்னா மகசூல் இழப்பு ஏற்படும். இதை வந்து எந்த ஒரு அதிகப்படியான புழுக்கள் தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிராக இருந்தாலும் சரி அதுக்கு வந்து இந்த எக்ஸாம்பிள் வந்து பொருந்தும். ஸோ இந்த மருந்தை யூஸ் பண்ணும்போது புழுக்களுக்கு அடிக்கக்கூடிய மருந்தை வந்து வீரியம் கூட்டி அடிக்க வேண்டியது அவசியம். இப்போ சாதாரணமாக ப்ரொஃபனோபோஸ் யூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த மருந்தை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி லேம்டா யூஸ் பண்ணுறவங்க இந்த மருந்தை யூஸ் பண்ணலாமா அப்படின்னா சூட் ஆகாது. இதுவே இந்த அலன்டோ, கோரஜன் இந்த மாதிரி புழுக்களுக்கு மருந்து யூஸ் பண்ணுறவங்க இந்த மருந்தை யூஸ் பண்ணலாமான்னா சூட் ஆகும். எதனால் அப்படின்னா இந்த லேம்டா, ப்ரொஃபனோபோஸ் எல்லாம் லோ காஸ்டான மருந்து. அதே மாதிரி எஃபிஷியன்சியும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இது இந்த கோரஜன் எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, அலன்டோ எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, இந்த மருந்துகளெல்லாம் காஸ்ட்டில் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது, அதாவது விலையில் கூடின மருந்து. ஸோ இந்த மருந்தோட பெர்ஃபார்மன்ஸும் இந்த மருந்தில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மருந்தை யூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த ஃபேண்டாக் ப்ளஸை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு புழுக்களோட தாக்குதல் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த அலன்டோவோட ரிசல்ட்டும் கோரஜனோட ரிசல்ட்டும் ப்ரொஃபனோபோஸ் லேம்டாவோட கூடுதலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம புழுக்களோட தாக்குதல் கூடாமலே தாவரத்தில் வந்து வளர்ச்சியை கூட்டலாம். அப்படி இல்லை புழுக்களோட தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பயிருக்கும் இந்த ஃபேண்டாக் ப்ளஸை வந்து நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு இந்த ப்ரொஃபனோபஸ் லாம்டாவை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த மருந்தை மாற்றிட்டு அலன்டோ, கோரஜான் இந்த மாதிரி மருந்துகளுக்கு மாறும்போது புழுக்களோட தாக்குதலும் கட்டுப்படும், கூடுதலாக மகசூலோட அளவும் அதிகமாகும். அதே மாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 ml price வந்து 270 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுவே 1/4 லிட்டர் பேக்கேஜாக வாங்கினீங்கன்னா 570 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுவே அரை லிட்டரை வாங்கும்போது 1200 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த 1/4 லிட்டருக்கும் அரை லிட்டருக்கும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 60 ரூபா லெஸ் ஆகுது. ஸோ ஒரு ஏக்கருக்கும் கூடுதலாக பயிர் செஞ்சுருக்கவங்க வந்து இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் மருந்தை வாங்கி பயன்படுத்துகிறீங்கன்னா அரை லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. இதனாலலாம் ப்ரைஸும் கொஞ்சம் லெஸ் ஆகுது. அதே மாதிரி பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் குறைக்கலாம். அப்படி இல்லை அரை ஏக்கருக்கும் கம்மியான பரப்பளவில் வச்சுருக்கவங்க வந்து 100 ml package வாங்கினாலே போதும். இதே சரியாக ஒரு ஏக்கருக்கு வந்து பயிர் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 1/4 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு லிட்டருக்கு 1 ml ஊற்றி ஸ்ப்ரே பண்ணோன்னா சரியாக 200 ml ஆகும். மீதி இருக்கிற வந்து நம்ம செகண்ட் டோஸ் கொடுக்கும்போது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எத்தனை நாள் இடைவேளையில் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்ல மறந்துட்டோம், இப்போ சொல்லிடுறோம். எந்த ஒரு பயிருக்கு நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, அது பூக்கிற ஸ்டேஜில் ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, பூக்காத ஸ்டேஜில் ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, நம்ம வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை இந்த மருந்து ஸ்ப்ரே கொடுக்கலாம். இதனால் எந்த ஒரு பயிருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா 2 வாரங்கிறது போதுமான இடைவெளியாக இருக்கும். இந்த மருந்தோட இம்பேக்ட், இந்த மருந்தோட விளைவு வந்து பயிர்களில் ஏற்பட்டு அந்த விளைவு வந்து சரியாக குறையும் போது திருப்பி இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா திருப்பி அந்த பயிரில் குறைஞ்ச விளைவு, இந்த மருந்தோட இம்பேக்ட் வந்து திருப்பி கிடச்சிரும். அப்படி கிடைக்கும்போது இந்த மருந்தோட பலனும் பயிர்களில் உடனே தென்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.